சூரியனில் என்னதான் நடக்குது? ஆதித்யா எல்-1 எடுத்த புகைப்படங்களை வெளியிட்ட இஸ்ரோ. மே மாதம் சூரியனின் இயங்கு நிலை எப்படி மாற்றமடைந்தது என்பதை ஆதித்யா எல்-1 விண்கலம் பதிவு செய்து பூமிக்கு அனுப்பியது. இஸ்ரோவின் அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் இந்த புகைப்படங்களை இஸ்ரோ தற்போது வெளியிட அது வைரலாக பார்க்கப்பட்டு வருகிறது. சூரியனின் இயக்கத்தை காட்டும் விதமான புதிய புகைப்படங்களை ஆதித்யா எல்-1 விண்கலம் பூமிக்கு அனுப்பியுள்ளது. அவற்றை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ திங்கட்கிழமை அன்று வெளியிட்டுள்ளது. சூரியனை ஆய்வு செய்வதற்கான ஆதித்யா எல்-1 விண்கலத்தை இஸ்ரோ 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி ஏவியது. ஆந்திராவின் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஏவுதளத்தில் இருந்து ஆதித்யா எல்-1 விண்கலம் விண்ணுக்கு அனுப்பப்பட்டது. இந்த விண்கலம் பூமியில் இருந்து 15 லட்சம் கிலோமீட்டர் தொலைவுக்கு 125 நாட்கள் பயணித்தது. பின் L1 எனப்படும் லாக்ராஞ்சியன் புள்ளியில் நிறுத்தப்பட்டது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆதித்யா எல்-1 புள்ளியை அடைந்தது. அதில் இருந்து சூரியனை பற்றிய ஆய்வை ஆதித்யா எல்-1 மேற்கொண்டு வருகிறது. ஆதித்யா எல்-1 விண்கலம் பதிவு செய்து பூமிக்கு அனுப்பும் தகவல்களை இஸ்ரோ அவ்வப்போது வெளியிட்டு வருகிறது. அண்மையில் சூரியனில் ஏற்பட்ட வெடிப்பை ஆதித்யா எல்-1 படம் பிடித்தது. அதைத் தொடர்ந்து திங்கட்கிழமை சூரியனின் இயங்கு நிலையை காட்டும் படங்களை இஸ்ரோ தற்போது வெளியிட்டுள்ளது. மே மாதம் சூரியனின் இயங்கு நிலை எப்படி மாற்றமடைந்தது என்பதை ஆதித்யா எல்-1 விண்கலம் பதிவு செய்து பூமிக்கு அனுப்பியது. இஸ்ரோவின் அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் இந்த படங்கள் வெளியாகி வைரலாக பார்க்கப்பட்டு வருகின்றன. இந்த புகைப்படங்கள் சூரியனின் ஆற்றல் மிகுந்த செயல்பாடுகளை காட்டுவதாகவும் கூறியுள்ளது. ஆதித்யா எல்-1 உள்ள சூட் மற்றும் VELC கருவிகள் மே 2024 சூரியனின் ஆற்றல் மிக்க செயல்பாடுகளை படம் பிடித்துள்ளன. மேலும் எக்ஸ் கிளாஸ் மற்றும் எம் கிளாஸ் எரிப்பு புவிகாந்த புயல்களுக்கு வழிவகுக்கின்றன என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது.